After the understanding, will the depth and quality of enlightenment depends on the nature of person. Quality of enlightenment is mentioned in the book Give Up Meditation, Get Enlightenment. Is getting this enlightenment equal to rebirth? Dvaja. Will there be an future rebirth after this? அதாவது என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ இதில் வந்து இன்னொரு பர்த்துன்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய மைண்டினுடைய ஃபங்க்ஷன் வேறு மாதிரி மாறிடும். அதாவது நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணி மனசை தள்ளுறத விட மனசு அதுவாக ஏங்க ஆரம்பிச்சிடும். அப்போ அதுவாக ஏங்குறத நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அதுதான் வந்து லிபரேஷனுங்கிறது வந்து தெரிஞ்சதுக்கு பிறகு அந்த லிபரேஷன் வந்து உங்களை விட்டு போகாது. சொல்லப்போனால் அது ரீபர்த்துன்னு கூட சொல்லிக்கலாம். ஏன்னா உங்களோட மனதினுடைய இயக்கமே மாறி போயிடும். அதனால் அது மாற்றம்னு சொல்லி சொல்லலாம். இப்போ இதெல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னால் அந்த quality of understanding, quality of என்லைட்டன்மெண்ட்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த பேசிக் குவாலிட்டி எல்லாருக்கும் ஒன்று போல தான் இருக்கும். அந்த ஃப்ளோயிங் நேச்சர் வந்து ஒன்று போல தான் இருக்கும். ஆனால் எது ஃப்ளோ ஆகுதுன்னு சொன்னால் அவங்களுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் ஏற்படுதோ எக்ஸ்பீரியன்ஸ் தான் ஃப்ளோ ஆகுது. எக்ஸ்பீரியன்ஸுக்கு வந்து வித்தியாசமாக ஆளுக்கு தகுந்த மாதிரி வித்தியாசமாகலாம். ஆனால் ஃப்ளோயிங் வந்து ஒன்று போல தான் இருக்கும். ஃப்ளோயிங் ஒன்று போல தான் இருக்கும். அந்த ஃப்ளோயிங்குடைய கண்டென்ட் வேறு மாதிரி இருக்கலாம். அது உங்களுடைய இயல்புக்கு தகுந்த மாதிரி இருக்கலாம். பட் ஃப்ளோயிங் நேச்சர் மட்டும்தான் மெயின். அதில் அந்த ஃப்ளோயிங் நேச்சருக்கு வந்துட்டுன்னா பிரச்சனை இல்லை. இப்போ உதாரணமாக இப்போ இந்த டேபிள் இருக்குது, ஒரு ஐம்பது கிலோ வெயிட் இருக்குது. இதை நீங்கள் தள்ளணும்னு சொல்லி சொன்னால் ஐம்பது கிலோவுக்கும் அதிகமான ஒரு ஒரு ப்ரெஷர் கொடுத்தானா தான் அந்த இது நகரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அதிகமான ப்ரெஷர் கொடுத்து நீங்கள் நகர்த்தும் போது தரையில் ஸ்க்ராச்சஸையும் ஏற்படுத்தும். இப்போ அதே நேரத்தில் இந்த டேபிளுக்கு வந்து வீல் பொருத்திருக்குன்னு வச்சுடுங்க. நீங்கள் ஐம்பது கிலோ வெயிட்டை கொடுத்துலாம் தள்ள வேண்டிய அவசியம் இல்லை. சும்மா விரலை வச்சு லேசாக தள்ளுனா பாட்டு ரோல் ஆகி போயிடும், தரையில் ஸ்க்ராட்சும் விழாது. இப்போ நம்முடைய மைண்டு வந்து அந்த லிபரேட்டட் மைண்டில் வரும்பொழுது எல்லாமே இந்த மாதிரி ஃப்ளோயிங் நேச்சரில் போயிடும். அப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் இயல்பு பற்றியோ எமோஷனை பற்றியோ இது வருதா அது வருதுன்னு நீங்கள் ஒரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாமே ஃப்ளோயிங் நேச்சரில் போயிடும். அந்த ஃப்ளோயிங் நேச்சரில் போகும்பொழுது எல்லாமே ஒரு ஈஸி கோயிங் ஆகிடும்.